சமீபத்தில் ஒரு நிறுவனத்தில் 25 மில்லியன் டாலர் வந்து பறி போயிருக்கு. அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ஃபினான்ஸ் டீமில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். அவருடைய வேலை வந்து அக்கௌண்டன்ட்.
அக்கவுண்டன்ட்.
சிஎஃப்ஓ சொல்கிற வேலையை அவர் பண்ணுவார். சிஎஃப்ஓ வந்து ஒரு நடுராத்திரி ஃபோன் வருது, சிஎஃப்ஓ கால் இருக்குது, எமர்ஜென்சி எல்லாரும் வாங்க அப்படின்னா இவர் ஒரு ஜூம் காலுக்கு போகிறார். ஜூம் காலில் சிஎஃப்ஓ இருக்கார். அந்த அலுவலகத்தில் அவர் டீமில் ஒர்க் பண்ணுற இன்னும் சில பேர் இருக்காங்க. அந்த காலில் வந்து சிஎஃப்ஓ வீடியோவில் வந்து அவர் சிஎஃப்ஓடைய ஒரிஜினல் வாய்ஸில் அவர் சொல்கிறாரு.
சிஎஃப்ஓங்கிறவர் தலைமை நிதி அதிகாரி.
ஆமாம் ஆமாம், சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் அவர் தான். அவர் சொன்னால் யாருக்கு வேணால் இவர் பணம் கொடுக்குறது தான் இவர் வேலை. உங்களுக்கு வந்து ஒரு இமெயில் வரும், அந்த இமெயிலில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ரெகுலராக பணம் அனுப்பிட்டுருங்க. இவரும் டியூட்டி ஃபுல்லாக அதை அனுப்பிட்டே இருந்திருக்கார். ஒரு கட்டத்தில் யாருக்கு இந்த பணம் 200 மில்லியன் ஹாங்காங் டாலர்ஸ் அனுப்புனதுக்கு அப்புறமா அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்கு இவங்களுக்கு பணம் அனுப்புறீங்கன்னு இவரை கேட்டப்போ, சிஎஃப்ஓ நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னா, அந்த ஜூம் ரெக்கார்டிங்கில் போய் பார்த்தா அந்த என்டையர் ஜூம் ரெக்கார்டிங்கில் இருந்து எல்லாமே டீப் ஃபேக்.
அந்த சிஎஃப்ஓ வந்தவரும் deep fake.
Deep fake. அவருடைய புகைப்படங்களையோ அவருடைய பழைய வீடியோக்களையோ வச்சு அவர்
செயற்கை நுண்ணறிவை இதை கிரியேட் பண்ணியிருக்கு.
கிரியேட் பண்ணி ஒரு ஜூம் காலையே நடத்தியிருக்காங்க.
லைவ் வீடியோ காலில் பண்ண முடியுங்கிறீங்க நீங்கள் இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.